சமூக நீதியை பாதுகாப்பதுதான் நம்முடைய நோக்கம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் நோக்கம், ஜனநாயகத்தை பாதுகாப்பதுதான் நோக்கம் என்று எத்தனை நெருக்கடி வந்தாலும் அந்த நெருக்கடிகளை எதிர்கொள்ள தயார் என்கிற நெஞ்சுரத்தோடு இன்றைக்கு பாசிச பாஜக அரசை விரட்டி அடிப்பதற்கான.
பெருந்திரளான கூட்டத்திற்கு முன் உணர்ச்சி பொங்க உரையாற்றும் தொல் திருமாவளவன் தனது தேர்தல் பரப்புரையை இப்படித்தான் தொடங்கினார். சனாதன சக்திகளை வேரறுத்து ஜனநாயகத்தை மீட்டெடுத்து சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற குரல் திருமாவளவனின் தேர்தல் பரப்புரையில் தொடர்ச்சியாக எதிரொலித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த பானை சின்னத்தை சிதம்பரம் தொகுதி வாக்காளர்களிடம் கொண்டு செல்வதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சந்தித்த சிக்கல்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. உயிரை கொடுத்து களத்தில் பணியாற்றும் கட்சி நிர்வாகிகள் வீதி வீதியாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பொது தொகுதியில் ஒரு வேட்பாளர் பரப்புரை செய்து தேர்தலை சந்திப்பதற்கும் தனித்தொகுதியில் ஒரு தலித் வேட்பாளர் பரப்புரை செய்வதற்கும் மலையளவு சவால்கள் இருக்கின்றன. 2019ஆம் ஆண்டு தேர்தலோடு ஒப்பிடும்போது இந்த முறை மக்கள் மனதில் நல்ல மாற்றத்தை பார்ப்பதாக ஆதிமொழி கூறுகிறார். ஆனால் சாதி ஆதிக்கம் நிறைந்த ஒரு சில பகுதிகளில் ஒரு தலித் கட்சியின் பிரதிநிதியாக சில சிக்கல்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் எதிர்கொள்வதாக கவலை கொள்கின்றனர்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து சின்ன வந்து பரவலாக எல்லா இடத்துலையுமே வரைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து தலித் அல்லாத மக்கள் இருக்கிற இடத்துல எங்களுக்கு வந்து கொஞ்சம் பின்னடைவு வரும். ஏன்னா கிராமத்துக்குள்ளே வர வேணாம்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் உங்கள் ஏரியா எங்கே, தலித் ஏரியா எங்கே, அங்கே போய் நீங்கள் ஓட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை அந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லை. ஒரு சில அந்த ஜாதிய மனோரீதியில் அவங்க வந்து ஊறி போயிருக்கிறாங்க. ஆண்டாண்டு காலமாக அப்படி ஊட்டப்பட்டிருக்குது. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அவங்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினா அவங்களும் நிச்சயமாக விழிப்புணர்வு பெறுவாங்க. அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
தலித் மக்களின் உரிமைக்காக ஓர் அரசியல் கட்சியை முன்னெடுத்து தேர்தல் அரசியலில் ஈடுபடுவது அவ்வளவு சாதாரணமானதல்ல. சமூக நீதிக்கான கட்சியாக ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாக ஒலிக்க தொல் திருமாவளவனால் தொடங்கப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடந்த 25 ஆண்டுகளாக தேர்தல் அரசியலில் ஈடுபட்டு வருகிறது. 1999 முதல் 2024 வரை பல தேர்தல்களை எதிர்கொண்டுள்ளது. இருப்பினும் ஜனநாயக திருவிழாவாக கருதப்படும் பொதுத் தேர்தலில் ஒரு தலித் வேட்பாளர் சாதிய முரண்பாடுகளை கடந்து வாக்கு சேகரிப்பது எளிமையானதாக இல்லை.
இவருக்கு எதிர்நிலையில் இருந்தவங்கெல்லாம் கூட இப்போ இவருக்கு ஷேர் பண்ண வர்றாங்க. அப்படி இல்லாட்டி போனாலும் தோழமை கட்சிகள் இருக்குல்ல, அவங்க அந்த பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. அவர் அப்படி பார்க்காதீங்க, அவர் நம்ம எம்பி, இன்னைக்கு அவர் எம்பி ஆகும்போது தான் நாளைக்கு நம்ம ஆளுங்கட்சி ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க களமிறங்கியிருக்காங்க.
2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் நீண்ட இழுபறிக்கு பிறகு 3219 வாக்குகள் வித்தியாசத்தில் திருமாவளவன் வெற்றி பெற்றார். ஆனால் இந்த முறை வியூகங்களை மாற்றியமைத்து அதிக அளவிலான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம் என்பதில் திருமாவளவன் உறுதியாக இருக்கிறார்.
சின்னம் இளையோர் மக்களின் சின்னம், இளையோர் பெண்களின் சின்னம்.